Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மளோட பொதும்பு லொக்கேஷனில் யாராவது வீடு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம பொதும்பில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டில் முறையான ரோட் வசதி, ட்ரைனேஜ் வசதி, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப் இந்த மாதிரி ஏகப்பட்ட வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய போர்ட்டிகோ. போர்ட்டிகோலேருந்து நம்ம வீடு வந்து அழகாக ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்யூரிட்டி பர்பஸ்க்காக ஒரு கேட் வசதி வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய தலைவாசல் கதவே ஸ்டார்ட் ஆகுது. தெற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓவராலாக 3.25 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு 2 BHK ஹவுஸுங்க. Chandelier light, TV unit, pooja unit இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்கறனால பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து வீடு அழகாக இருக்குது. ஷெல்ஃப் யூனிட் தனியாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, வால் ஒர்க்கும் உங்களுக்கு தனியாக வச்சு கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங், உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன்லேருந்து எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதாங்க நம்மளுடைய கிச்சன். ஸோ கிச்சன் வந்து ஓவராலாக உங்களுக்கு மாடுலர் டைப் கிச்சனில் கொடுத்துருக்காங்க. லைக் அவங்களோட கலர் காம்பினேஷனுக்கு ஏற்ற மாதிரியே நல்ல ஒரு ஃப்ரெஞ்ச் டோர்லாம் வச்சு உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் உங்களுக்கு ஒரு விண்டோ வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க அதை காற்றோட்டம் வசதிக்காக. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பொதும்பு பக்கத்தில் அப்படிங்கிறனால உங்களுக்கு தண்ணீர் வசதியிலேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அண்ட் இந்த வீட்டில் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 BHKன்னு சொல்லியிருப்பேன். இப்போ வாங்க நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய first bedroom. First bedroom open பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு சைடு ஃபுல்லாமே டைல்ஸ் ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபால் சீலிங் வச்சுருக்காங்க. பொதுவாகவே வீட்டில் டைல்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே சௌகரியமாக இருக்குங்க. இதுதாங்க நம்மளுடைய பாத்ரூம். இந்த பாத்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூம்லேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. லைக் இந்தியன் பாத்ரூம் தான் இதில் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் உங்களுக்கு ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி இருக்குங்க. Like Pothumbu sub register office, Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், government bus stop, government school இருக்குது, Maharishi school, hospitals, banking, department stores இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் வித் ஃபால் சீலிங் ஒர்க்கில் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பெட்ரூம்லேயும் டைல்ஸ் ஒர்க் பதிச்சு கொடுத்துருக்கறனால உங்களுக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடு உங்களுக்கு இன்னுமே ரொம்பவே வந்து ரொம்ப சப்போர்ட்டான வீடாக இருக்குங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக உங்களுக்கு 55 லட்சம் மட்டும்தாங்க. இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். இந்த ப்ரைஸ் பற்றி அல்லது இந்த வீட்டை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னா நம்ம ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலையும் ஆக்டிவாக இருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன மோட் ஆஃப் இதில் வேணால் நீங்கள் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் www.hariom1979 அப்படிங்கிற வெப்சைட் பேஜ்லேயும் நாங்கள் இருக்கோங்க. மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். மாடியிலேயும் உங்களுக்கு தனியாக வந்து ஒரு பாத்ரூம் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அமுச்சு விட்டு என்னப்பா வீடு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நாங்கள் இதே மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வீட்டில் வந்து நெக்ஸ்ட் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.